காசு இல்லாம தவிக்கிறோமே சாமி, அப்பா சாமி, அம்மா சாமி. காசு இல்லாம தவிக்கிறோமே சாமி, அப்பா சாமி, அம்மா சாமி, அம்மா சாமி, அப்பா சாமி, அம்மா சாமியோ, அப்பா சாமி, அம்மா சாமி, ஐயா சாமியோ.
முன்னூர் ஸ்ரீ ஆடவல்லீஸ்வரர் திருப்பணிகளுக்கு அன்பர்களால் தங்களால் முடிந்த நிதியை அளித்து இத்தருணத்தில் இருக்கும் நிதி பற்றாக்குறையை போக்கி ஈசனின் அருளை பெறுவீர்.
2 மாத இடைவெளியில் முடிக்க பல திருப்பணிகள். காசு இல்லாம தவிக்கிறோமே சாமி, அப்பா சாமி, அம்மா சாமி, ஐயா சாமி, அம்மா சாமியோ. திருப்பணிக்கு துட்டு வேணும் சாமி, ஐயா சாமி, அம்மா சாமி, ஐயா சாமியோ. சட்டியில் சோறு இருந்தா அகப்பையில் வந்து விடும். திருப்பணிகள் முழுமை பெற உங்க பணம் தேவைப்படும். காசு இல்லாம தவிக்கிறோமே சாமி, அப்பா சாமி, ஐயா சாமி, அம்மா சாமி, ஐயா சாமியோ.
முன்னூர் ஸ்ரீ ஆடவல்லீஸ்வரர் திருப்பணிகளுக்கு அன்பர்களால் தங்களால் முடிந்த நிதியை அளித்து இத்தருணத்தில் இருக்கும் நிதி பற்றாக்குறையை போக்கி ஈசனின் அருளை பெறுவீர்.